வணக்கம். மதுரைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பாரப்பத்தியில தவெகவினுடைய மாநாடு இன்னைக்கு கோலாகலமா ஆரம்பிக்குது. எந்தவித பிரச்சனையும் இல்லாம, தங்குதடையும் இல்லாம தவெகவினுடைய மாநாடு நடைபெற வாழ்த்துக்கள். ஒரு கட்சியா தவெக ரெண்டாவது முறை ஒரு மாநாடு போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி விக்கிரவாண்டியில நடந்த ஒரு மாநாடு. இந்த மாநாட்டுக்கு பிறகு இப்படி ஒரு மாநாடு கோலாகலமா ஏறத்தாழ ஒரு அஞ்சு லட்சம் பேர் கூடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. விஜயுடைய புகழுக்கு இந்த அஞ்சு லட்சம் பேர் கூடுவாங்க அப்படிங்கிறது அதிகமா அப்படின்னா இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா விஜய் தமிழ்நாடு முழுக்க இல்லை, இந்தியா முழுக்க, உலகம் முழுக்க தமிழ் தமிழ் மக்கள் தாண்டி இன்னும் பல மக்கள்கிட்ட ரசிகர்களை சேர்த்து வச்சிருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த நடிகர். சினிமாவின் மூலமா அதுக்கடுத்து நம்ம அரசியலுக்கு வரலாம் அப்படிங்கிற வகையில் அரசியலுக்கு வந்திருக்கக்கூடிய நடிகர். அவர் நேத்தே சென்னையில இருந்து மதுரைக்கு வந்துட்டாரு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்தது. அதுலயும் குறிப்பா வந்து பல கோடி ரூபாய் வருமானம் உள்ள அந்த கிட்டத்தட்ட பங்களா, மொபைல் பங்களா, அதுல தங்கியிருக்காரு. குடும்பத்தினரும் அதே மாதிரி அந்த மொபைல் பங்களாவில் தங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா ஒரு நடிகரா உச்சபட்சத்தில் இருக்கக்கூடியவர் ஒரு சர்வ சாதாரணமா அப்படியெல்லாம் வந்துட முடியாது. ஒரு சாதாரண கார்லயோ இல்லை ஒரு இதுல விமானத்திலேயோ அப்படி வந்துட்டாருன்னா இங்க ஏகப்பட்ட இது வந்துடும் அப்படிங்கிற வகையில ஒரு நடிகரா இருந்தவர் அப்படித்தான் வருவார் அப்படிங்கிறது தான் யதார்த்தம். அதுலயும் குறிப்பா தவெகவை பொறுத்த வரைக்கும் இந்த மாநாடு அப்படிங்கிறது எப்படி அப்படின்னா, பொதுவா மாநாடு அப்படின்னா எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு அதுக்குன்னு ஒரு கணக்கு இருக்கு. எந்த கட்சியை வேணாலும் எடுத்துக்கங்களேன், அதுல எதுக்காக மாநாடு போடுவாங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகள் வேலை பார்ப்பாங்க. அந்த வேலை திட்டம் வச்சிருப்பாங்க. ஒரு கட்சி அப்படின்னா அந்த கட்சிக்கான ஒரு பைலா வகுத்து வச்சிருப்பாங்க. தவெகவுக்கு பைலா இருக்கா அப்படின்னு நமக்கு தெரியாது. அப்படி இருக்கிறதா அவங்க எதை இது வரைக்கும் சொல்லலைன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பைலாவில் ஒரு கணக்கு வச்சிருப்பாங்க. என்ன அப்படின்னா எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாநாடு நடக்கணும் அப்படின்னு. இந்த மாநாடு எதுக்கு அப்படின்னா இந்த மூணு ஆண்டுகள்னு வச்சுக்கோங்களேன். பொதுவா வந்து இடதுசாரி இயக்கங்கள்ல மூணு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாநாடு பண்ணுவாங்க. இந்த மாநாடு எதுக்கு அப்படின்னா கடந்த மூணு ஆண்டுகள்ல என்னென்ன வேலை பார்த்திருக்கோம், அதாவது அதுக்கு முதல் மாநாடுல ஒரு வேலை திட்டம் வச்சிருப்பாங்க. இந்த வேலை திட்டத்தை எவ்வளவு நிறைவேற்றிருக்கோம் அப்படிங்கிறத பண்றதுக்கானதான் மாநாடு. பொதுவா ஒரு கட்சியுடைய மாநாடு அப்படிங்கிறது. அதுலயும் குறிப்பா அந்த வேலை திட்டத்தை எவ்வளவு பார்த்திருக்கோம், அது வரைக்கும் இருந்த அந்த பொறுப்பாளர்கள் என்னென்ன வேலை பார்த்திருக்காங்க, இதையெல்லாம் கூடி சரி பண்ணிட்டு அதுக்கு பிறகு மாநாடு நடக்கும். இந்த மாநாட்டுல அடுத்து மூன்று ஆண்டுகளுக்கான புதிய தலைவர்களை தேர்ந்தெடுப்பாங்க. அந்த புதிய தலைவர்கள் அடுத்து மூன்று ஆண்டுகளுக்கான வேலை திட்டம் வைப்பாங்க. இதுதான் ஒரு மாநாடு நடத்துறதா நம்ம எப்பவுமே பார்ப்போம். அதை தாண்டி என்ன பண்ணுவாங்கன்னா தேர்தலுக்காக ஒரு மாநாடு போடுவாங்க. அது மாநாடு அப்படிங்கிறது தேர்தல் மாநாடுன்னே சொல்லுவாங்க. இல்ல வேற ஏதாவது ஒரு விஷயம் அப்படின்னா மண்டல மாநாடு அப்படிங்கிற வகையில போடுவாங்க. ஆனா அந்த தவெகவுல மட்டும்தான் வருஷத்துக்கு ஒரு தடவை மாநாடு அப்படிங்கிற வகையில போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன் அப்படின்னா அந்த உப்பரிகையில மன்னர்கள் இருப்பாங்க. மன்னர்கள் இருந்துட்டு எப்பவாவது ஆண்டுக்கு ஒரு முறை மக்கள் வர்றப்ப ஹாய் அப்படின்னு கையை காட்டுவாங்க. அப்படி கையை காட்டிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த இவங்க பிறந்த நாளப்ப அப்படி வாழ்த்து மலையில மக்கள் என்னை நினைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. தங்க காசெல்லாம் அப்படி அள்ளி போட்டு அப்படின்னு உடனே மக்கள்லாம் பார்த்துட்டு மன்னர் வாழ்க மன்னர் வாழ்க, ராஜாதி ராஜா ராஜமார்த்தாண்ட ராஜ கம்பீர ராஜகுலோத்துங்க கிருஷ்ண காத்தவராய கிருஷ்ண காமராஜன் வாழ்க, என்ன வேணாலும் ஏதாவது சொல்லிட்டு போயிடுவாங்க. அது அந்த காலம். இப்ப என்ன அப்படின்னா உப்பரிகையிலேயே மன்னர் இருந்துகிட்டே இருக்க முடியாது. ஆனா எவ்வளவு நாளைக்கு தான் வந்து பனையூர்லயே இருக்க முடியும்? அதாவது ஒரு காரணத்துக்காகத்தான் இவரை பொறுத்த வரைக்கும் இப்ப விக்கிரவாண்டிக்கு அடுத்து மதுரையில ஒரு பெரிய மாநாடை கூட்டியிருக்காங்க. தொண்டர்கள் கண்டிப்பா கூடுவாங்க. அது என்ன அப்படின்னா இப்ப வரைக்கும் அது ஒரு அரசியல் கட்சியா இல்ல அது வந்துட்டு ஒரு தொண்டை ஒரு ரசிகர் மன்ற இயக்கமா அப்படிங்கிறது பல பேருக்கு குழப்பமா இருக்கு. அதுலயும் குறிப்பா யாருக்கு குழப்பமா இருக்குன்னா நம்ம புஸ்ஸி ஆனந்துக்கே என்ன வரைக்கும் குழப்பமா இருக்கு. நம்ம கட்சி நடத்துறோமா இல்ல ரசிகர் மன்றம் நடத்துறோமா இல்ல ரெண்டையும் கே கலந்து அப்படி கூட்டி அப்படி போட்டு நடத்துறோமா அப்படிங்கிற அந்த இது வந்துட்டு புஸ்ஸி ஆனந்துக்கே இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த வகையில தான் இப்படி ஒரு மாநாடு கூட்டுறாங்க. இந்த மாநாட்டுல பல விஷயங்கள் நடந்தது. என்ன அப்படின்னா ஒரு சில பேர் முதல்ல நாற்காலி வரல அப்படின்னாங்க. ஏங்க நாற்காலின்னா திமுக அப்படின்னு சொல்லாம அரசியல் அழுத்தம் அதனால கொடுக்கல அப்படிங்கிறாங்க. ஏன்னு உண்மையிலே அந்த கம்பெனி கான்ட்ராக்ட் யாரோ அவங்கள்ட்ட கேட்டா தான் தெரியும். யாரும் அழுத்தத்துக்காகலாம் வர்ற வருமானத்தை யாரும் இழந்துட்டு இருக்க மாட்டாங்க. இந்த சேர் கொடுக்கலன்னா வந்துட்டு ஒன்றும் மாநாடு நின்று போகிறது கிடையாது. எப்பவுமே நீங்க ஒரு கல்யாணம் அப்படின்னா சீப்பு எடுத்து ஒழிச்சா கல்யாணம் நின்று போயிருமா அப்படின்னு கேட்பாங்க. அப்புறம் இன்னொன்னு ஒரு சில விஷயங்கள் பேசினாங்க. எங்களுக்கு வந்துட்டு லாட்ஜ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. பொதுவாகவே மாநாடு அப்படின்னா பெரும்பாலும் ஒரு குறிப்பிட்டவங்களை தவிர மற்றவங்களுக்கு எந்த மாநாட்டுக்கும் லாட்ஜ் கொடுக்க மாட்டாங்க. அது காரணம் என்ன அப்படின்னா ரெண்டு பேர் புக் பண்ணிட்டு இருபது பேர் வந்து தங்குவாங்க, இருபது பேர் தண்ணி அடிப்பாங்க, இருபது பேர் வந்துட்டு இதெல்லாம் பண்ணிட்டு போயிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன் அப்படின்னா பெரும்பாலான மாநாடுகள் கம்யூனிஸ்ட் கட்சி மாநாடை தவிர என்னால வந்து அடிச்சு சொல்ல முடியும். கம்யூனிஸ்ட் கட்சி மாநாட்டில் மட்டும்தான் ஒரு மாநாடு அப்படின்னா அதுக்கான தலைவர்கள், அதுக்கான தோழர்கள், தொண்டர்கள் வருவாங்க, அதுக்கான விவாதம் நடக்கும், அங்கங்க சோத்து பொட்டலம் கொடுப்பாங்க. இல்லைன்னா அவங்க ஊர்லயே வந்து சாப்பாட்டை கிண்டிட்டு வந்துட்டு சாப்பிட்டுட்டு அங்க உட்கார்ந்து அந்த மாநாட்டை முறையா நடத்திட்டு போயிடுவாங்க. ஆனா இந்த மாதிரி மாநாடுகள்ல என்ன அப்படின்னா இது ஒரு வகையான திருவிழா தான் வச்சுக்கோங்களேன். அப்ப இதுக்கெல்லாம் எல்லாருக்கும் லாட்ஜ் கொடுப்பாங்களா அப்படின்னா கொடுத்துட்டு ஏன் தேவையில்லாம ஏழரை பண்ணிக்குவோம் அப்படின்னு ஒரு பக்கம் நினைச்சிட்டு போவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் ஒரு வகையில யதார்த்தம். அப்புறம் அதையும் தாண்டி விரும்பத்தகாத பல நிகழ்வுகள் இதுக்குள்ள நடந்திருக்கு. அதுலயும் குறிப்பா என்ன அப்படின்னா அந்த மாநாட்டுல ஒரு நூறு அடி கொடிக்கம்பம், இந்த கொடிக்கம்பம் வந்துட்டு எதிர்பாராத விதமா சாஞ்சிருச்சு. நல்ல வேளை வந்துட்டு எந்த வித உயிர் சேதமும் இல்லாம தப்பிச்சிருக்கு. ஒரு பழைய இன்னோவா கார் ஒண்ணு நொறுங்கி இருக்கு. இதை கவனிச்சவங்க ரொம்ப கவனிச்சதுனால கொஞ்சம் சிதறி ஓடிட்டாங்க. இல்லைன்னா நிறைய பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். அதுலயும் குறிப்பா ஒரு நூறு அடி கொடிக்கம்பத்தை எப்படி நடுறதுன்னு கூட தெரியலைங்கிறது ஒரு மிகப்பெரிய வேதனை தான். ஒரு கட்சி நடத்துறாங்க, ஒரு மாநாடு நடத்துறப்ப ஒரு நூறு அடிக்கு கொடிக்கம்பம் நட்டோம் அப்படின்னா ஒரே ஒரு கிரேன் மட்டும் வச்சு செட் ஆகுமா? இதெல்லாம் யோசிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா அந்த பெல்ட் இருந்தா என்ன ஆகும்? பத்து அடி இருபது அடினா பரவாயில்ல, நூறு அடி கொடிக்கம்பம்னா நீங்க அதுக்கு ஏற்றது மாதிரி நீங்க எடை ஏறும். எடை ஏறுறப்ப என்னென்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறது இருக்கு. அப்ப இதெல்லாம் ஒரு கணக்கு போடாம ஒரு கட்சியினுடைய மாநாடு நடத்துறாங்க அப்படிங்கிறப்ப இந்த மாநாட்டுக்குள்ள மறுபடியும் சொல்றேன், உயிர் சேதம் இல்லாதது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம் அதுக்குள்ள. ஆனா இன்னொரு பக்கம் ஒரு உயிர் போயிருக்கு. என்ன அப்படின்னா, விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல படிக்கக்கூடிய ஒரு இளவயது மாணவன் இறந்திருக்கான் அப்படிங்கிறது ரொம்ப வருத்தமான செய்தி. ஒரு மாநாட்டுக்காக பதாகை வைக்க போயிட்டு அதுல வந்து மின்சா மின்கம்பத்துல தண்டி அந்த மாணவன் இறந்திருக்கான். மாணவன் இறந்ததுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு துரதிர்ஷ்டமான விஷயம். எந்த யாதா இருந்தாலும் இளைஞர்களுக்கு அப்படின்னு வந்து எந்த கட்சியா இருந்தாலும் சரி, எந்த ரசிகர் மன்றமா இருந்தாலும் சரி, இது மூலமா இளைஞர்களுக்கு ஒரு வேண்டுகோள். ஏன் அப்படின்னா, நீங்க உங்க அப்பா அம்மா இன்னைக்கெல்லாம் ஒரு பிள்ளையை பெற்று வளர்க்கறது அவ்வளவு சர்வ சாதாரணம் கிடையாது. ஏன்னா ஒரு குழந்தை வந்துட்டு பத்து மா மாசத்துல அது சிசேரியன் பண்ணியும், பெரும்பாலும் சிசேரியன் தான், வெளியே வர்றதுக்கே குறைஞ்ச ஒரு லட்சம் ஒரு நாலஞ்சு லட்சம் ரூபா செலவு பண்ண வேண்டியிருக்கு. நிறைய தாய் தகப்பன்கள் ஒரு பிள்ளையோ ரெண்டு பிள்ளையோ வச்சுக்கிட்டு ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்ட்டு பார்த்துக்கிட்டு இருக்க காலகட்டத்துல நீங்க முதல்ல அப்பா அம்மாவுக்கு சரியா இருங்க. அதுக்கடுத்து விஜய் மட்டும் இல்லை, எந்த கட்சியா இருந்தாலும் சரி, அந்த அவங்களுக்கு அப்புறமா நீங்க யோசிக்கலாம். ஏன் அப்படின்னா அவங்க யாரும் வரமாட்டாங்க. விஜய் போயிட்டு பத்து நாள் துக்கம் காக்க போறது கிடையாது. விஜய்க்கு அது வேலையும் கிடையாது. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் அவர் இருக்கிற வரவு செலவுகளை சரி பண்ண வேண்டிய தேவை இருக்கு. அப்புறம் வந்துட்டு சினிமா அப்படிங்கிறது எடுபடாது அப்படிங்கிறப்ப தான் ஒரு பக்கம் அவர் அரசியலுக்குள்ள வந்திருக்காரு. இப்போ அரசியலா அவர் சரி பண்றாரு, பின்னாடி அவர் என்ன பண்றாரு அப்படிங்கிறதெல்லாம் அப்புறம் பின்னாடி பார்த்துக்க வேண்டியது. ஆனா இளைஞர்கள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதை, விஜய் மட்டும் இல்ல எல்லாருக்குமே இதுதான் நிலைமை. அதனால ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க அப்படிங்கிறதான் யதார்த்தம். இது சொல்றதுனால ஒரு சில வேற விஜய் ரசிகர்களுக்கு நம்ம மேல கோபம் வரலாம். கோபம் வந்தா அதுக்கு நம்ம பொறுப்பும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இதையும் தாண்டி அந்த மாநாட்டுல இன்னும் ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கு. என்னன்னா, ஏற்கனவே எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுல இல்ல இந்திய அளவுல ஆஹ் கட்சி தலைவர் ஒரு ஆளு, கொள்கை தலைவர்கள் பல பேர் அப்படின்னு கொள்கை தலைவர்னு ஒரு விஷயத்த வகுத்ததே நம்ம தவெக தான். ஏன் அப்படின்னா, ஒரு தலைவர்னாலே அந்த கொள்கையில இருக்கவங்க தான் தலைவராக முடியும். அப்போ கொள்கைக்கு ஒரு தலைவர், அப்புறம் மாநாட்டுக்கு ஒரு தலைவர், அப்புறம் வந்து பொதுக்கூட்டத்துக்கு ஒரு தலைவர், அப்புறம் கட்சிக்கு ஒரு தலைவர், இப்படியெல்லாம் இருக்க முடியாது. இது எப்படி யோசிச்சாங்க அப்படின்னு தெரியல. ஏற்கனவே அம்பேத்கரை வச்சாங்க, பெரியாரை வச்சாங்க, அப்புறம் ஒரு அஞ்சு ஆறு பேரை வச்சாங்க.
இப்ப என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் எம்ஜிஆர், ஒரு பக்கம் அண்ணா, இந்த ரெண்டு பேரை வச்சவங்க ஒருத்தரை விட்டுட்டாங்க. கலைஞரையும் கூட வச்சிருக்கலாம். என்ன பண்ண போகுது, கலைஞர் படம் தானே, சேர்த்து வச்சுக்க வேண்டியதானே. அப்புறம் கலைஞரை வைக்கிறப்ப இன்னொருத்தருக்கு அப்புறம் யாரு வைக்கலாம் அப்படின்னா, இப்ப ஸ்டாலின் படத்தை வைக்க முடியாது, வேண்டியதில்லை. ஏன்னா அந்த மூணு பேரை வச்சுட்டாங்கன்னா கணக்கு சரியா போயிடும். இல்லை ஒருவேளை இன்னும் உங்களுக்கு ஒரு ஓட்டு வேணும் அப்படின்னா, சினிமாக்காரங்க ஓட்டு வேணும் அப்படின்னா சிவாஜி படத்தை இந்த பக்கமா வச்சுக்கலாம். நான் சிவாஜி படத்தை வைக்கல, ஒரு கணக்காக தான் சொல்றேன் நான். அதனால அதையும் வச்சுட்டாங்க அப்படின்னா அதுக்கு விளக்கம் சொல்லிக்கலாம், ஏற்கனவே அஞ்சு பேர் வச்சோம், இப்போ ஒரு அஞ்சு பேரை வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கலாம். அதாவது ஒரு மாநாட்டுல யாரு எந்த கட்சி மாநாடுக்கு போய் பாருங்களேன், கட்சி மாநாடுக்கு யார் படத்தை வைப்பாங்க அப்படின்னா அந்த முன்னா அந்த கட்சிக்கு முன்னாடி வழிநடத்துற தலைவர்கள் படத்தை வைப்பாங்க. இல்ல இந்த கட்சி எந்த பைலாவிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டது, யாருக்கான நோக்கம் அப்படிங்கிற அவர் யோசிக்கிறப்ப அதுக்கான தலைவர்கள் யாராவது இருப்பாங்க, அவங்களைத்தான் வழிமொழிஞ்சு அவங்கள தான் வைப்பாங்க. நீங்க விசிகாவை எடுத்துங்களேன், விசிகாவில மாநாட்டுல பெரும்பாலும் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதம் வந்து அம்பேத்கரை வைப்பாங்க. இதே மா கம்யூனிஸ்டுகள் மாநாட்டில் யார் வைப்பாங்க அப்படின்னா காரல் மார்க்ஸ், ஏங்கல்ஸ், லெனின், இந்த மாதிரி மூணு பேர் பெரும்பாலும் இவங்க படத்தை தான் வைப்பாங்க. அதுல கொண்டு போயிட்டு கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி மாநாட்டில் போயிட்டு பெரியார் படத்தை வைக்க மாட்டாங்க. பெரியார் வந்து ஏத்துக்கக்கூடியவர் தான், ஆனா மாநாட்டுக்கு இப்படி வைக்க மாட்டாங்க யாரும். அதே மாதிரி இன்னொரு பக்கம் நீங்க கவனிச்சு பாருங்களேன், எங்கேயாவது திக மாநாட்டிலேயோ திமுக மாநாட்டிலேயோ அண்ணா திமுக மாநாட்டிலேயோ கொண்டு போயிட்டு ஒரு கம்யூனிஸ்ட் தலைவர்களுடைய படத்தையோ இல்ல அம்பேத்கர் படத்தையோ வைக்க மாட்டாங்க. நீங்க ஓரளவு கொள்கை வழியா ஒத்து போனா கூட அதுக்கான அரசியல் தலைவர்கள் வேலை. இதுதான் வந்து ஒரு கட்சியுடைய நிலைப்பாடு. ஆனா தாவேக்காவில மட்டும்தான் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அதுக்கான காரணம் வேற சொல்றாங்க. என்ன அப்படின்னா, அறுபத்தி ஏழுல அண்ணா வந்தாரு, எழுபத்தி ஏழுல எம்ஜிஆர் வந்தாரு, அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க ஆட்சியை பிடிக்க போறோம் அப்படின்னு சொல்லி. ஆட்சியை பிடிக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா மக்கள் எல்லாருமே முழுக்க முழுக்க அரசியலை படிச்சுட்டு தெல்ல தெளிவா பேசி உட்கார்ந்து ஒரு மக்களுக்குள்ளேயே ஒரு மிகப்பெரிய கலந்தாய்வு பண்ணி இவருக்கு ஓட்டு போடணும்னு யாரும் போடுறதில்லை. இப்போ நீங்க அரசியலை கவனிச்சு பாருங்களேன், வடக்கே ஏக ஏகப்பட்ட தாறுமாறா ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு வீட்டுல எழுபது பேர் எண்பது பேர்லாம் இருந்திருக்காங்க. அதே வீட்டுல பாத்தீங்கன்னா முஸ்லீம் இருக்காரு, கிறிஸ்டின் இருக்காரு. இப்ப ஐம்பது வயசு மகனுக்கு எழுபது வயசுல, எண்பது வயசு அப்பாவுக்கு எழுபது வயசுல மகன் இருந்திருக்கான். அப்படியெல்லாம் ஓட்டு போட்டிருக்காங்க. அதனால ஓட்டு போடுறது அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஜனநாயகம் நம்ம சொல்றோமே தவிர எல்லா மக்களும் அரசியலை சேர்ந்து பேசி பிடிச்சிக்கிட்டு ஓட்டு போட போறாங்க அப்படிங்கிறது எந்த வகையிலையும் சாத்தியமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். பிரம்மாண்டமான மாநாடு போடுறாங்க, ஒன்றும் தப்பு இல்லை, மாநாடு கூடுறது கரெக்ட் தான். என்ன அப்படின்னா, அதிமுக அந்த நாலு பேர் பிரிச்சு விட்டது மாதிரி ஓபிஎஸ் ஒரு பக்கம் இன்னும் முடிவெடுக்க முடியாம அவர் எங்க தடுமாறுறாருன்னு தெரியல, எடப்பாடி ஒரு பக்கம், அவர் ஒரு பக்கம் இருக்காரு, அப்புறம் தினகரன் ஒருத்தர் ஏறத்தாழ சுவிட்ச் ஆஃப் மோடுக்கு போயிட்டாரு. அப்போ ஒரு கட்சி வந்து சிதிலமடைஞ்சு நிக்கிறப்ப அந்த இடத்துக்கு நம்ம வரலாமா அப்படின்னு பல கட்சிகள் போட்டி போடுறாங்க. அதுல ஒருத்தர் தான் விஜய். விஜய் வர்றதுக்கான இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, எம்ஜிஆர் மாதிரியே நம்மளும் சினிமாவில் வந்து வர்றோம் அப்படின்னு சொல்லி இன்னொரு கணக்கு. அதோடைய யாருடைய ஆசையும் தப்பு இல்லை, ஆனா மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கோம் அப்படிங்கிற கணக்கு இருக்கு இல்லையா? மக்களுக்கு எந்த இதுவும் செய்யாம சமீபத்துல தென் மாவட்டத்துல ஒரு சாதி பிரச்சனை நடந்து ஒரு கொலை நடந்துச்சு. அது தொடர்பா ஏதாவது வாய் திறந்திருக்காரா விஜய் அப்படின்னா திறந்திருக்க மாட்டாரு. இந்த மாதிரி நீங்க ஒரு பெரிய லிஸ்ட் போட்டு பாருங்களேன், எந்த லிஸ்ட்லயும் அவர் வாய் திறந்திருக்க மாட்டாரு. பரந்தூருக்கு மட்டும் போயிட்டு கீழே இறங்காம டாட்டா காட்டிட்டு வந்தார். அப்ப மக்களுக்கு எது கிட்டே இருந்து ரொம்ப அந்நியமா விலகி இருக்கக்கூடிய விஜய் தான் இப்ப விஜய் கட்சி தான் இந்த மாநாடு நடத்துது. அதுலயும் குறிப்பா குடும்ப ரீதியா அப்ப என்ன ரொம்ப சகிதமா வந்துடுறாங்க. இப்ப என்ன ஒரு திருவிழானா அப்படித்தானே இருக்கும். ஒரு திருவிழா பாருங்க, தனியா போனோம்னா நல்லா இருக்காது. பிள்ளைங்களை கூட்டு போவான், பேர பிள்ளைகளை கூட்டு போவாங்க, அப்புறம் சொந்த பந்தமெல்லாம் வந்து சாப்பாடு போட செய்வாங்க. அதே மாதிரிதான் இப்ப இதுவும் வந்து ஒரு திருவிழாவா தவெகவுக்கு விஜயுடைய குடும்ப திருவிழா அப்படிங்கிறப்ப விஜய் அப்பா அம்மா ஒரு தனியா ஒரு கேரவன்ல, விஜய் ஒரு கேரவன்ல இப்படி வர்றது தானே நியாயம் அப்படின்னு நமக்கே சொல்ற மாதிரிதான் இருக்கும். ஏன் இது அவங்க கட்சியுடைய திருவிழா, விஜய் குடும்ப திருவிழா, இப்ப அதுக்கு அவங்க அப்படித்தான் கலந்துக்குவாங்க அப்படிங்கிறதான் யதார்த்தம். அந்த வகையில ஒரு மாநாடு அப்படிங்கிறது இதுலயும் பார்த்தா இப்ப சமீபத்துல ஆஹ் அந்த இதை மெடிக்கலுக்கான அந்த பொருட்கள்லாம் கொண்டு வரக்கூடிய முதலுதவிக்கான வேன் சகதியில பூந்துக்குச்சு அப்படின்னாங்க. இதுக்கு நடுவுல ரெண்டு கிணறு இருக்கு. அந்த கிணறை என்ன பண்றது, நல்ல வேளை மூடலை. ஏன்னா இப்பெல்லாம் கிணறு வெட்டுறதுக்கு ஆள் கிடையாது. இல்லை ஒருவேளை அதுக்கு பிறகு சொன்ன பிறகு மூடிட்டாங்களா அப்படின்னு தெரியல. அந்த வகையில எந்தவித கொள்கையும் இல்லாம ஒரு கட்சியினுடைய மாநாடு நடக்குது. மாநாடுன்னா பல பேர் போகத்தான் செய்வாங்க. இருந்தாலும் அந்த மாநாடு அசம்பாவிதம் இல்லாம அந்த மாநாடு ஆஹ் நடக்கணும் அப்படின்னு நம்ம வந்து வாழ்த்துறோம். இதையும் தாண்டி அந்த ரெண்டு இப்போதைக்கு கொள்கை தலைவர்கள் எம்ஜிஆர் அண்ணா அப்படிங்கிறப்ப இந்த ரெண்டு பேரும் விஜய் சொல்றதுக்கு என்ன கணக்கு இருக்குன்னு நம்ம கேட்க வேண்டியிருக்கு. நம்ம தகுதி இருக்குன்னு கேட்கக்கூடாது. ஏன் சொல்றோம் அப்படின்னா அண்ணா மிகப்பெரிய அறிவாளி. அண்ணா படிச்ச புத்தகங்கள் கவனிச்சு பாத்தீங்கன்னா அவ்வளவு புத்தகங்கள் படிச்சிருப்பார். அண்ணா தமிழ் மட்டும் இல்ல, ஆங்கிலம் மட்டும் இல்ல, அண்ணாவுடைய நீங்க பாராளுமன்ற உரை எடுத்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் வந்து மற்ற தலைவர்கள் மூக்குல விரல் வைக்கக்கூடிய உரை அண்ணாவுடைய பாராளுமன்ற உரை. அண்ணா மாதிரி தமிழ் மக்களை புரிஞ்சுக்கிட்ட தலைவர்கள் இப்போ வரைக்கும் இல்லை அப்படிங்கிறதா இது இதுக்குமா இது வரைக்குமான வரலாறு. அண்ணா ஒரு பொதுக்கூட்டம் போனார் அப்படின்னா மக்கள் வந்து எவ்வளவு நேரம் பேசுறாரோ அவ்வளவு நேரமும் அண்ணாவுடைய பேச்சை கேட்பாங்க அப்படின்னா அண்ணாவுடைய பேச்சு எவ்வளவு காத்திரமானது இருக்கும், அண்ணாவுடைய இலக்கிய புரிதல் என்ன, அண்ணாவுடைய அரசியல் புரிதல் என்ன, அண்ணா மக்கள்கிட்ட காலையில மூணு மணி வரைக்கும் அண்ணா கூட்டம் நடத்துவாரு அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம்னு வச்சுங்களேன். இப்ப அப்படிப்பட்ட மிகப்பெரிய அறிவாளியா இருக்கக்கூடிய அண்ணாவுக்கும் விஜய்க்கும் என்ன தொடர்பு அப்படின்னு நமக்கு தெரியல. இதையும் தாண்டி அண்ணா திராவிட கட்சிங்கிறது ரொம்ப தெளிவா இருந்தாரு. திராவிட முன்னேற்ற கழகம் தான் வச்சாரு தவிர அவரு வெற்றி கூட்டணி வெற்றி கழகம் எல்லாம் வைக்கல அண்ணா. அப்புறம் இன்னொரு பக்கம் அதே எம்ஜிஆர் வந்தாரு. எம்ஜிஆருக்கும் சினிமாக்காரன்னு சொல்லலாமே தவிர ஏறத்தாழ சினி அவர் அரசு முதலமைச்சர் ஆகிறதுக்கு ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே அவர் அரசியல் கட்சியிலிருந்து திரும்ப திமுகவில இருந்து எம்ஜிஆர் எம்எல்ஏ ரெண்டு முறை எம்எல்ஏவா இருந்து அதுக்கு பிறகு மறுபடியும் வந்து கலைஞர் ஜெயிச்ச பிறகு எம்எல்ஏவா இருந்து அதுக்கு பிறகுதான் கலைஞர் வெளியில வர்றாரு.
எம்ஜிஆர் வெளியில வர்றாரு. இப்ப எம்ஜிஆருக்கு அரசியலுக்குள்ள இவ்வளவு பாதை இருக்கு, எம்ஜிஆருக்கு, அண்ணாவுக்கு இவ்வளவு பாதை இருக்கு, விஜய்க்கு என்ன பாதை இருக்கு அப்படிங்கிற இந்த கேள்வியும் நம்ம எழுப்ப வேண்டியிருக்கு. இது எல்லாருமே நியாயமா எழுப்பக்கூடிய கேள்விதானே அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதனால நம்மளும் எழுப்பாம இருக்க முடியாது. ஆனா இருந்தா கூட எந்தவித அசம்பாவிதமும் இல்லாம இந்த மாநாடு நடைபெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.